வணக்கம் நண்பர்களே, நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைய பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, நம்ம ஆயுள் தொடர்பான ஜோதிட விதிகளை வரிசையாக பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில நாம் இன்னைக்கு மாரகம் நிகழ்த்த போகும் கிரகம் எது அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாக பார்க்க போகின்றோம். நம்ம சேனலுக்கு எப்பொழுதும் சொல்றதா, நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு பேருதவியாக இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்ல எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னு யூடியூப்லேருந்து நமக்கு ரிப்போர்ட் சொல்றாங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க பண்ண சொல்லுங்கன்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நானும் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். அதனால இரு கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு உங்களுக்கு சேனல்ல பாருங்க. அது நீங்க எங்களுக்கு தரக்கூடிய வெகுமதியாக இருக்கும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப இந்த மாரகம் நிகழ்த்தக்கூடிய தசாபுத்திகள் எதுங்கிறது நம்ம மாரகத்திற்கு மட்டும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது தசாபுத்தி பலனை கணிப்பதில் மிக மிக முக்கியமான அமைப்பாகும். அதாவது இந்த ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஆகாத தசாபுத்திகள் நடக்கும் பொழுது மாரகத்தை மட்டும் கிடையாதுங்க, நமது வாழ்க்கையில மாரகத்திற்கு சமமான துன்பமான நிகழ்ச்சிகளை தரக்கூடிய வல்லமைகளும் இந்த கிரகங்களுக்கு உண்டு. ஆக ஒவ்வொரு லக்னத்திற்கும் அந்த மாதிரி செயல்களை செய்யக்கூடிய வல்லமை படைத்த கிரகம் எது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது மிக மிக முக்கியமானதும் தசாபுத்தி பலன்களை கணிப்பதற்கு. சரி வாங்க ஒவ்வொரு லக்னமாக போவோம். முதல்ல மேச லக்னம். மேச லக்னம் உங்களுக்கு சர லக்னமாக வருகின்றது. சர லக்னத்திற்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனே மாரகாதிபதியாக வர்றார். எட்டாம் அதிபதியாகிய செவ்வாயே வர்றார். ஆக செவ்வாயே இங்கே உங்களுக்கு மாரகாதிபதியாக அஷ்டமாதிபதியாக வருவார். பாதகாதிபதியாக சர லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்து அதிபதியாகிய சனி வருவார். விரையாதிபதியாக பன்னிரெண்டாம் அதிபதியாக குரு வருகிறார். ஆக பொது மாரகாதிபதி கொல்ல மாட்டார் அப்படிங்கிறது ஜோதிட விதியாகும். அதனால இங்கே சுக்கிரன் வந்து மாரகத்தை நிகழ்த்த மாட்டார். அதுக்கு அடுத்தாப்புல சூரிய சந்திரர்களை பொறுத்தவரை இந்த லக்னத்திற்கு ராஜயோக கிரகங்களாக வரக்கூடியவர்கள், நாலுக்கும் ஐந்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர்கள், லக்னாதிபதியாகிய செவ்வாய்க்கு ஆத்ம அதிநட்பு கிரகங்களாக வரக்கூடியவர்கள். அதனால அவர்கள் மாரகத்தை நிகழ்த்த மாட்டார்கள். ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியாகிய குரு கொல்ல மாட்டார். ஆனால் பத்தாம் இடத்துல நீசம் பெற்று ச சனியோடு பரிவர்த்தனை அடையக்கூடிய குரு கொல்லக்கூடிய அமைப்பிற்கு வந்து விடுவார். எட்டாம் இடத்தோடு தொடர்பு பெற்ற செவ்வாய் இங்கே மாரகம் நிகழ்த்தக்கூடிய அனைத்து விதமான பலத்தையும் பெற்று விடுவார். சனி புதனை பொறுத்தவரை மாரகம் நிகழ்த்தக்கூடிய வல்லமை இவர்களுக்கு உண்டு. சனி பார்த்தீங்கன்னா அதிக யோகத்தை அவர்களது திசையில செஞ்சுக்கிட்டே வந்தாருன்னா நிச்சயமாக பாதகத்தை செய்து விடுவார். சனி புதன் அவயோகர்களாக இந்த லக்னங்களுக்கு இருப்பதனால இவர்களுடைய இணைவு அல்லது தொடர்பு நிச்சயமாக மாரகம் அல்லது மாரகத்திற்கு சமமான கண்டத்தை கொடுத்துவிடும். அதற்கடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் என்பது ஸ்திர லக்னமாகும். ஸ்திர லக்னத்திற்கு என்ன உங்களுக்கு மாரக வீடு மூணும் எட்டும் வீடும் மாரக வீடாக வருகின்றது. ஆனாலும் பொது மாரக ஸ்தானாதிபதி என்ற அமைப்புல வரக்கூடிய ரெண்டு ஏழாம் வீட்டையும் எப்பொழுதுமே நம்ம கன்சிடர் செஞ்சு பார்க்கணுங்கிறத ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். ஆக ரெண்டு ஏழு மூணு எட்டு புதன் செவ்வாய் சந்திரன் குரு இந்த நாலு கிரகங்களும் மாரக ஸ்தான தொடர்பு பெற்று வருகின்றன. எட்டாம் இடத்து அதிபதியாக குரு வருகிறார். ஒன்பதாம் இடத்து சிற லக்னம் இல்லைங்களா, அதனால பாதகாதிபதி ஒன்பதாம் இடம் சனியே இங்கே பாதகாதிபதியாக வருகிறார்.
விரையாதிபதியாக பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வருகிறார். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திரனும் குருவும் செவ்வாயும் மாரகம் நிகழ்த்தக்கூடிய சக்தி இவர்களுக்கு உண்டாகின்றது. ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் வந்து இந்த லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திற்குரியவர், இந்த லக்னாதிபதிக்கும் பகைவராக இருக்கக்கூடியவர். அதனால ஒன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்துல நிற்கும் பொழுது சந்திரன் வந்து கடுமையான கெடுபலன்களை தரக்கூடிய அமைப்புல வந்து விடுவார். எப்படி வந்து கடக லக்கணத்திற்கு சுக்கிரன் வந்து அதிகமான கெடுபலன்களை தருவாரோ அதே போல ரிஷப லக்கணத்திற்கும் சந்திரன் வந்து அதிகமான கெடுபலன்களை தருவார். அதற்கு அடுத்தாப்புல குரு. குரு பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவர். அவரும் லக்னாதிபதியாகிய சுக்கிரனை கடும் பகைவராக நினைக்கக்கூடியவர். ஆக அவரும் உங்களுக்கு மாரகத்தை நிகழ்த்தக்கூடிய வல்லமை பெற்று விடுவார். செவ்வாயும் உங்களுக்கு விரையாதிபதியாக வருவார். இங்கே அவரு சந்திரனுடைய குருவோடைய தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது நிச்சயம் மாரகத்தை செய்யக்கூடிய தன்மை அவருக்கு வந்துவிடும். இந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து சூரியனுடையோ சந்திரனுடையோ தொடர்பு பெறாமல் இருப்பது நல்லதாகும். தொடர்பு பெற்றாருன்னு சொன்னா அங்க ஒரு எரிச்சலான மனநிலைக்கு வந்து விடுவார். நல்லது செய்யறதை குறைச்சிக்கிட்டு தீமைகள் செய்யக்கூடிய மனநிலைக்கு அவர் வந்து விடுவார். ஆக இங்கே சனி வந்து சூரியன் சந்திரனோடு செய்யாமல் தொடர்பு பெறாமல் இருப்பது நல்ல விஷயமாகும். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு செவ்வாய் சந்திரன் மாரக நிகழ்த்தக்கூடிய தன்மை வாய்ந்த கிரகங்கள் ஆவார்கள். அதற்கு அடுத்தாப்புல மிதுன லக்னம். மிதுன லக்னம் என்பது உங்களுக்கு உபய லக்னமாக வருகின்றது. உபய லக்னத்துக்கு உங்களுக்கு மாரகஸ்தானம் எது? ஏழு பதினொன்னு. ஏழு பதினொன்னோடு சேர்த்து நம்ம இரண்டாம் இடத்தையும் எடுக்கணும். ஏன்னா ரெண்டு ஏழை எப்பொழுதுமே கவனிச்சுக்கிட்டே வரணும். ஆக ரெண்டு ஏழு பதினொன்று மூன்று பாவங்களும் உங்களுக்கு மாரக ஸ்தானத்தோடு தொடர்பு பெறுகிறது. சந்திரன் குரு செவ்வாய் இந்த மூணு பேர் மாரக ஸ்தானத்தோடு தொடர்பு பெற்ற கிரகங்கள் ஆவார்கள். ஏழாம் இடத்த அதிபதியாகிய குரு பாதகாதிபதியாக வருவார். எட்டாம் இடத்த அதிபதியாகிய சனி இங்கே ப அஷ்டமாதிபதி. பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் இங்கே விரையாதிபதியாக வர்றார். சனிக்கு இங்கே ஆறாம் அதிபதியாக வந்தாலும் கூட லக்னாதிபதிக்கு நட்பு, அதாவது நல்ல இந்த லக்னத்திற்கு யோகராக வரக்கூடியவர். அதனால யோகராகவே செயல்படுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக வந்தாலும் கூட ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக அவரே வருகிறார். ஆக இங்கே ஒரு கோணத்திற்கு அதிபதியாக வந்து விடுவதால அதுவே அவருக்கு மூலத்திரிகோண வீடாகவும் இருப்பதால அவர் இங்கே ஐந்தாம் வீட்டு வேலையைத்தான் அதிகமாக செய்வாரே ஒழிய பன்னிரெண்டாம் வீட்டு வேலையை குறைச்சுதான் செய்வார். லக்னாதிபதியாகிய புதனுக்கும் இங்கே சுக்கிரன் நட்பு கிரகமாக வரக்கூடியவர், அதனால கெடுக்க மாட்டார். சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக ஆனாலும் கூட சந்திரன் வந்து புதனை தனது மகனாக பாவிக்கக்கூடியவர். அதனால சந்திரனுக்கு புதன் வந்து அதிநட்பு கிரகமாவார். அதனால முடிந்தவரை கொல்லாமல் இருப்பார். ஆனாலும் கூட இங்க ஆறாம் இடத்துல நீசம் பெறும் பொழுது அல்லது செவ்வாயோடு சேரும் பொழுது ரேர் கேஸ்ல மாரகத்தையும் நிகழ்த்துவார் அப்படிங்கிறத ஞாபகத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். குரு பாத்தீங்கன்னா கேந்திர கேந்திர தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம், பாதக தோஷம், லக்னாதிபதிக்கு பகை கிரகமாக வரக்கூடியவர். அதனால எல்லா வகையிலும் குரு கெடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து விடுவார். செவ்வாய் வந்து லக்னாதிபதி ஆகிய புதனுக்கு கடும் பகைவர். அதனால இங்க குருவோ செவ்வாயோ தொடர்பு பெறும் பொழுது இல்லை தனித்தனியாக இருக்கும் பொழுது கூட இங்க மாரகம் நிகழ்த்தக்கூடிய அமைப்புக்கு வந்து விடுவார்கள். இங்கே சனி வந்து அஷ்டமாதிபதியாக வருவதால நீச குருவோடு தொடர்பு பெறும் பொழுது, நீச குருவோடு எட்டாம் இடத்துல தொடர்பு கொள்ளும் பொழுது அல்லது ஆறாம் இடத்துல செவ்வாயோடு தொடர்பு பெறும் பொழுது மாரகத்தை நிகழ்த்தக்கூடிய மனநிலைக்கு வந்து விடுவார். ஆக இங்கே செவ்வாயோடும் குருவோடும் சனி தொடர்பு கொள்ளாமல் இருப்பது நல்லது மாரகத்தை பொறுத்தவரை.
அடுத்ததாக கடகம். கடகம் பார்த்தீங்கன்னா சரவீடு. சரவீட்டுக்கு மாரகஸ்தானாதிபதி ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியாகிய சூரியனும் சனியும், அஷ்டமாதிபதி சனி, விரையாதிபதி புதன், பாதகாதிபதி சுக்கிரன். இங்க பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உங்களுக்கு மாரகாதிபதியாக வந்தாலும் கூட அங்க அவரு மாரகஸ்தானத்தோட பாதகஸ்தானத்தோடோ அல்லது சுக்கிரன் புதனோடோ தொடர்பு கொள்ளாத வரை மாரகத்தை நிகழ்த்த மாட்டார். அங்க சு சனியோடைய சுக்கிரனுடைய புதனுடைய தொடர்பு கொள்ளும் பொழுது மாரகத்தை நிகழ்த்தக்கூடிய மனநிலைக்கு அங்க சுக்கிரன் வந்து சூரியன் வந்து விடுவார். ச அதுக்கடுத்தாப்புல சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே சந்திரனுக்கு கடும் பகைவராக இருக்கக்கூடியவர், அவரே பாதகாதிபதியாக வருகிறார். அது மட்டுமல்லாமல் புதனும் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு கடுமையான பகை. புதன் வந்து சந்திரனை கடும் பகையாக நினைக்கக்கூடியவர். ஆக இங்கே சுக்கிரன் புதன் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் மாரகத்தை நிகழ்த்தக்கூடிய வல்லமை பெற்று விடுவார்கள். சனியை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டாம். சனி இந்த வீட்டுக்கு இந்த லக்னத்திற்கு மாரகாதிபதி அஷ்டமஸ்தானத்தோடு தொடர்பு பெறும் பொழுது நிச்சயமாக மாரகத்தை நிகழ்த்தக்கூடிய முழு வல்லமையும் அவருக்கு உண்டு. ஆக சுக்கிரன் புதன் சனி மூவருமே மாக மாரகத்தை நிகழ்த்தும் பலத்தோடு செயல்படுவார்கள். அதுக்கு அடுத்தாப்புல சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணம் ஸ்திர லக்கணமாகும். ஆக ஸ்திர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு மூணு எட்டை பார்க்கணும். ரெண்டு ஏழு மூணு எட்டாம் அதிபதிகள் புதன் சனி சுக்கிரன் குரு. எட்டாம் அதிபதி குரு. ஒன்பதாம் அடுத்த அதிபதி பாதகாதிபதி சிரலக்கணம் என்பதால பாதகாதிபதி ஒன்பதாம் இடத்த அதிபதி செவ்வாய், விரையாதிபதி சந்திரன். இங்கே லக்னத்தை இங்கே செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த லக்னத்திற்கு அவர் யோகராக வருவதாலும் லக்னாதிபதி சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருப்பதாலும் செவ்வாய் வந்து முடிந்தவரை கொல்ல மாட்டார். குரு வந்து எட்டாம் அதிபதியாக ஆனாலும் கூட அவரது மற்றொரு வீடாகிய சிம்ம வீடு அங்க ஐந்தாம் வீடாக வருது. அதுவே அவருக்கு மூலத்திரிகோண வீடு. சோ எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாத வரைக்கும் குருவும் இங்கே கொல்ல மாட்டார். ஆனா சனியோடு சேர்ந்த சந்திரனும் புதனும் நிச்சயமாக இங்கே கொள்வார்கள். சுக்கிரனுக்கு பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக வருவதால அதுவே அவரது மூலத்திரிகோண வீடு என்பதால இங்கே சனியோட புதனோடு தொடர்பு கொள்ளாத வரை சுக்கிரன் வந்து இங்கே மாரகத்தை நிகழ்த்த மாட்டார். சனியோட புதனோட தொடர்பு கொள்ளும் பொழுது நிச்சயமாக அவரும் மாரகத்தை நிகழ்த்தக்கூடிய வல்லமை சுக்கிரனுக்கு வந்துவிடும். அதற்கடுத்தாப்புல கன்னி வீடு. கன்னி என்பது உபய லக்னமாகும். உபய லக்னத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானமாக பார்க்க வேண்டும். சுக்கிரன் குரு சந்திரன். ஏழாம் வீடு பாதக வீடு குரு, அஷ்டமாதிபதி செவ்வாய், விரையாதிபதி சூரியன். இங்கே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக வருவார். அவர் மாரகஸ்தானத்தோடு தொடர்பு பெறுவார். ரெண்டாம் இடத்தோடு ரெண்டாம் இடம்ங்கிறார் அவர் மாரகஸ்தானத்தோடு தொடர்பு பெறுகிறார். இருந்தாலும் கூட ஒன்பதாம் இடத்திற்கு சுக்கிரன் அதிபதியாக வருவதால இங்க ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், பத்தாம் அதிபதி லக்னாதிபதியாகவே வரக்கூடிய புதன். இங்கே தர்ம கர்மாதிபதியாகவே அங்க அவருடைய ஆஹ் தொடர்பு இந்த லக்னத்திற்கு ஏற்பட்டு விடுகிறது. அது மட்டுமல்லாது பெருங்கோணத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வந்து விடுவதாலும் லக்னாதிபதியாகிய புதனுக்கு அதிநட்பு கிரகம் என்பதாலும் சுக்கிரன் கொல்ல மாட்டார். ஐந்துக்கும் அதிபதி ஆறுக்கும் அதிபதியாக வரக்கூடிய சனி லக்ன யோகராக செயல்படுவாரே ஒழிய லக்னாதிபதியாகிய புதனுக்கு நட்பு கிரகம் ஆக சனியும் இங்கே கொல்ல மாட்டார். இவர் லக்ன யோகர். அதற்கடுத்தாப்புல லக்ன சுபர் என்ற அமைப்புல சனி வந்து விடுவார். அதற்கடுத்து மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதியாகிய செவ்வாய், அதுவும் அவரது மூலத்திரிகோண வீடு எது? மேச வீடு. மேசம் வீடு இந்த லக்னத்திற்கு எட்டாம் வீடு. லக்னாதிபதியாகிய புதனுக்கு கடுமையான பகைவர். ஆக மு முழுசாக மாரகம் நிகழ்த்தக்கூடிய மனநிலை இவருக்கு மட்டுமே உண்டு.
அதுக்கடுத்து குரு. குரு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி, கேந்திராதிபத்திய தோஷம், பாதக தோஷம், லக்னாதிபதி ஆகிய புதனுக்கு பகை கிரகமாக வருகிறார். ஆக குருவும் மாரகம் நிகழ்த்துவார். செவ்வாயோடும் குருவோடும் தொடர்பு பெறாதவரை சந்திரன் மாரகத்தை நிகழ்த்த மாட்டார். அங்க குருவோட சந்திர செவ்வாயோட தொடர்பு பெற்ற சந்திரன் நிச்சயமாக இங்க மாரகத்தை நிகழ்த்துவார், சந்தேகமே வேண்டாம். என்னதான் சந்திரன் வந்து இங்க தொட இல்ல சந்திரன் வந்து இந்த லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதியை மகனாக நினைப்பார் இருப்பார் அப்படி இப்படின்னாலும் இங்க செவ்வாயோடைய குருவோடைய தொடர்பு பெற்றாருன்னா நிச்சயம், ஏன்னா இங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதியோட இங்க தொடர்பு பெற்று விடுவார். அது சரியான அமைப்பு கிடையாது. அதுக்கடுத்து துலாம். துலாத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது சரவீடு. சரவீட்டுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி செவ்வாய். எட்டாம் அதிபதியாக லக்னாதிபதியே ஆகிய சுக்கிரனே வந்து விடுவார். பதினோராம் இடத்த அதிபதி பாதகாதிபதி சூரியன். பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி புதன். இரு மாரகத்தான் கொல்லான் என்ற விதிப்படி இங்கே செவ்வாய் வந்து கொல்ல மாட்டார். எட்டாம் இடத்தோடு தொடர்பு பெற்ற சுக்கிரன் செவ்வாயோடு தொடர்பு பெற்ற சுக்கிரன் நிச்சயமாக மாரகத்தை நிகழ்த்துவார்கள். அதாவது லக்னாதிபதியாக சுக்கிரன் வரும் பொழுது அவரே எட்டாம் இடத்துக்கு அதிபதியாக வர்றதுனால அவர் அங்கு மாரகத்தை நிகழ்த்தக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டாயிடும். அதே போல செவ்வாயோட தொடர்பு பெற்றாலும் மாரகத்தை நிகழ்த்தி விடுவார். சூரியனோடு இணைந்த புதன் மாரகத்தை நிகழ்த்துவார். ஏன்னா அங்கு லக்னாதிபதிக்கு நட்பு அப்படி இப்படிங்கிற அமைப்புல புதனுக்கு எடுபடாது. சூரியன் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி என்ற அமைப்புல வர்றதுனால இங்கே புதனும் இந்த லக்னத்திற்கு பாதகத்தை ஏற்படுத்தி வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்து விடுவார். ஆக அங்க சூரியனோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய புதன் மாரகத்தை நிகழ்த்துவார். குருவோடு செவ்வாயோடு இணைந்த சூரியன் மாரகத்தை நிகழ்ச்சி நிச்சயம் நிகழ்த்தக்கூடிய அமைப்புல வந்து விடுவார். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து பாதகஸ்தானத்தோடு தொடர்பு பெறாமல் இருப்பது நல்லது. இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் கடகத்தில் இருப்பது சிறந்த அமைப்பு. ஏன்னா இந்த லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் வந்துருவார், திக்பலத்தோடு வந்துருவார், பாதகஸ்தானத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்சு நிற்பார். மற்ற லக்ன மற்ற லக்னங்களைப் போல அல்லாமல் இந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு மாரகத்தை நிகழ்த்தக்கூடிய பலம் இவருக்கு நிச்சயம் உண்டு. அல்லது மாரகத்திற்கு ஒப்பான கண்டத்தையும் தந்து விடுவார். ஏன்னா இங்கே ஆறாம் அதிபதியாக வருவார், மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியாக வருவார். லக்னாதிபதிக்கு கடும் பகைவர். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாமல் இருக்க வேண்டும். அதுவே மிக சிறந்த அமைப்பு. ஆறாம் இடத்தோடு எட்டாம் இடத்தோடு ரெண்டு வீட்லையும் தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். ஆறு எட்டு இவருக்கு ஆகாத வீடு. இந்த லக்னத்துக்கு நிச்சயம் மாரகத்தை ஏற்படுத்துவார், கடுமையான துன்பத்தை ஏற்படுத்துவார். அப்படி துன்பம் இல்லாம சொகுசாக இருக்க வைக்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னா கடுமையான மாரகத்தை ஏற்படுத்தி விடுவார். அதுக்கடுத்தாப்புல இந்த மாதிரி லக்கணமும் நிறைய இந்த ஜாதகம்லாம் நிறைய பார்த்துருக்கேன். உதாரண ஜாதகமாக இருக்கும் பொழுது சொல்லலாம், வாய்ப்பு இருந்தால் சொல்லலாம், எடுத்து வைக்கிறேன், பார்த்துட்டு சொல்லலாம். ரேர் கேஸ்ல வரும்பொழுது லக்னத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுமே கொன்று விடுவார். ஏன்னு கேட்டீங்கன்னா மற்ற லக்னங்களுக்கு போல இல்லாமல் இந்த லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாகவே சுக்கிரன் வந்து விடுவார். ஆக லக்னத்துல இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் கூட கொல்லக்கூடிய அமைப்புக்கு வந்து விடுவார். இது பார்த்தீங்கன்னா மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்து இங்கே சுக்கிரன் வந்து மாதத்தை நிகழ்த்துவாரா இல்லையாங்கிறது பார்த்து நம்ம முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்தாப்புல விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் பார்த்தீங்கன்னா ஸ்திர லக்னம். அங்கு ஸ்திர லக்னம் என்ற அமைப்புல வரும்போது ரெண்டு ஏழு மூணு எட்டை பார்க்கணும். குரு சுக்கிரன் சனி புதன். எட்டாம் அதிபதி புதன், ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி சந்திரன், விரையாதிபதி சுக்கிரன்.
இங்க பாத்தீங்கன்னா குரு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியாக வர்றதுனால ஐந்தாம் அதிபதியாக ஆகிவிட்டதுனால இங்க லக்னாதிபதி ஆகிய செவ்வாய்க்கு நட்பு கிரகம் என்ற அமைப்புல வந்து விடுவதனால குரு கொல்ல மாட்டார். சந்திரன் பாத்தீங்கன்னா லக்னத்துல நீசம் பெறாதவரை இங்க சந்திரன் கொல்ல மாட்டார். ஏழாம் இடத்துல உச்சம் பெறக்கூடியவர் இங்க லக்னத்துல நீசம் பெறுவார், ஏழாம் இடத்துல உச்சம் பெறுவார். தனித்து இருக்கும் பொழுது பிரச்சனை இல்லை. ஆனா சனியுடைய புதனுடைய தொடர்பு பெறும் பொழுது நிச்சயம் மாரகத்தை நிகழ்த்துவார். சனியுடைய புதனுடைய தொடர்பு பெறாமல் இருப்பது நல்லது இந்த லக்னத்திற்கு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சனி புதன் மூவருமே பார்த்தீங்கன்னா அல்லது மூவரில் இருவர் மூவரும் ஒருவருக்கு ஒரு தொடர்பு கொள்வது அல்லது மூவரில் இருவர் ஒருவருக்கொரு தொடர்பு கொள்ளும் பொழுது நிச்சயமாக மாரகத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை இவர்களுக்கு வந்துவிடும். அதுக்கடுத்தாப்புல தனுசு லக்னம். தனுசு லக்னம் பார்த்தீங்கன்னா உபய லக்னம். ரெண்டு ஏழு பதினொன்று பார்க்கணும். சனி புதன் சுக்கிரன், ஏழாம் அதிபதி புதன், எட்டாம் அதிபதி சந்திரன், பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய். ஆக இங்கே செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக வந்து விடுவதனால ஐந்தாம் வீடே இவருக்கு மூல திரிகோண வீடாக வருவதனால இங்கே செவ்வாய் கொல்ல மாட்டார். சந்திரனுக்கு அஷ்டம தோஷம் கிடையாது. இருந்தாலும் கூட அவர் ரெண்டு ஏழு பன்னிரெண்டாம் இடத்துல இல்லாமல் இருப்பது நல்லது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, லக்னாதிபதிக்கு கடும் பகைவர். அதனால சுக்கிரன் கொல்லக்கூடிய நிலைக்கு வருவார். புதன் கேந்திராதிபத்திய தோஷம் பாதக தோஷம் இணைந்து வருவதால இங்கே புதன் வந்து கொல்லக்கூடிய நிலையில வருவார். ஆனாலும் கூட சூரியனோடு இணைவு பெறும் பொழுது அங்கு தர்ம கர்மாதிபதி யோகமாக செயல்பட்டு விடுவார். அதனால ஒன்பது பத்து இணைவு, ஒன்பது பத்து தொடர்பு என்ற அமைப்புல வந்து விடுவார். ஆக குரு பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா குருவை நட்பு கிரகமாக கருதக்கூடியவர். ஸோ புதன் கொல்லும் எண்ணமே புதனுக்கு வராது. அதாவது தனுசு லக்னத்திற்கு சூரியன் புதனும் இணைவு பெறும்போது தர்ம கர்மாதிபதி யோகமாக செயல்படுவார்கள். அதனால சூரியனும் குருவும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால புதனும் குருவை நட்பு கிரகமாக பாவித்து விடுவார். அதனால புதனுக்கு கொல்லக்கூடிய எண்ணமே இங்கே வராது. சனியை பொறுத்த வரைக்கும் அதனால எப்போதுமே இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து சூரியனோடு சேர்ந்திருப்பது நல்லது. அதுக்கடுத்து சனி. சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு பதினொன்றாம் இடத்தோடு தொடர்பு பெறாமல் இருக்கும் வரை கொல்ல மாட்டார். ஏன்னா அங்கே குரு மேலே எப்பொழுதுமே அவருக்கு ஒரு மரியாதை உண்டு. ஆனாலும் கூட ரெண்டாம் இடத்துலயோ ஏழாம் இடத்துலயோ பதினொன்றாம் இடத்துலயோ தொடர்பு கொண்டால் நிச்சயம் கொன்று விடுவார். ஏன்னா அங்கே ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தோடு தொடர்பு வருது. பதினோராம் இடத்துல அவர் அங்கே உச்ச வீ உச்ச வீட்டில் அவங்க அமர்வார். அங்கே லக்னத்தை பார்த்து நிச்சயம் கெடுக்க செய்வார் அவரது தசாபுத்தியில். அதற்கடுத்தாப்புல மகரம். மகர வீடு சர வீடு. ரெண்டு ஏழு சனி சந்திரன், எட்டாம் வீடு சூரியன், பதினொன்றாம் வீடு செவ்வாய், பன்னிரெண்டாம் வீடு குரு. சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீட்டோடோ எட்டாம் இடத்தோடோ தொடர்பு கொள்ளாத வரைக்கும் கொல்ல மாட்டார். ஆனா தனது தசாவில நோய் துன்பம் போன்றவற்றை தரக்கூடிய அமைப்புல வருவார். பதினொன்றாம் இடத்துல நிற்கும் பொழுது இன்பம் துன்பம் இரண்டையும் கலந்து கொடுக்கக்கூடிய நிலையில வருவார். ஏன்னா பன்னிரெண்டாம் பதினோராம் இடத்துல நிற்கும் பொழுது இங்க பார்க்கும் பொழுது அங்க பாதகஸ்தானத்துல வந்து விடுவார். அங்க லக்னத்தை பார்த்து அவரே கெடுப்பார். சந்திரனும் சூரியனும் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு கடும் துன்பம் அல்லது மாரகத்தை நிகழ்த்தக்கூடிய சக்தி அவர்களுக்கு உண்டு. எட்டாம் இடத்தோடு பதினோராம் இடத்தோடு தொடர்பு பெறக்கூடிய செவ்வாயும் நிச்சயம் மாரகத்தை நிகழ்த்துவார். குரு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறுக்கும் பன்ன ஆறாம் இடத்துலயோ பன்னிரெண்டாம் இடத்துலயோ தொடர்பு கொள்ளும் பொழுது இழப்பு, விரயம், நோய் போன்ற தொல்லைகளை நிச்சயம் தருவார்.
அதற்கு அடுத்தாப்புல கும்பம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அங்க ஸ்திர லக்னம். ரெண்டு ஏழு மூணு எட்டை பார்க்கணும். குரு சூரியன் செவ்வாய் புதன். எட்டாம் அதிபதி புதன், ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், பன்னிரெண்டாம் அதிபதி சனி. சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் கொல்ல மாட்டார். ஆனா சந்திரன் சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயம் கொள்வார். மூன்றாம் வீடு மாரக வீடு, அதுவே அவருக்கு மூலத்திரிகோண வீடு. குரு எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரன் சூரியன் செவ்வாயோடு இணைந்து அசுப வீடுகள்ல அமர்ந்து அமரும் பொழுது நிச்சயம் கொள்வார். சூரியன் சந்திரன் இருவருமே கொல்லக்கூடிய நிலைக்கு இந்த லக்னத்திற்கு வருவார்கள். த தசாவில கூட ஆறாம் அதிபதியாகிய சந்திர தசாவை விட ஏழாம் அதிபதியாகிய சூரியனுடைய தசா கடுமையான துன்பத்தை தரும். ஆக கும்ப லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய தசா கடுமையான துன்பத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா சூரியனுக்கு வந்து சனி கடுமையான பகைவர் என்ற அமைப்புல வந்து விடுவார். அதுக்கு அடுத்தாப்புல சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய புதன் இங்கே நிச்சயம் கொள்வார். ஏன்னா இங்கே அவர் அஷ்டமாதிபதியாகவும் வர்றாரு. ஏழாம் இடத்து சூரியனோடு தொடர்பு கொள்வதனால இங்கே சனிக்கும் சூரியனுக்கும் பகைங்கிற அமைப்புல வர்றதுனால புதன் சூரியனோட இணைந்திருக்கக்கூடிய கிரகங்கிறதுனால புதன் கொல்லக்கூடிய அமைப்புக்கு வந்து விடுவார். சுக்கிரன் வந்து இந்த லக்கணத்திற்கு மாரகத்தை முடிந்தவரை நிகழ்த்த மாட்டார். அங்கு அவர் பாதக ஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். அது மிக மிக முக்கியமானதாகும். அந்த லக்கணத்துக்கும் மகர லக்கணத்துக்கும் கும்ப லக்கணத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பாதக ஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. ஆனா சனி எடுத்துக்கிட்டீங்கன்னா பன்னிரெண்டாம் வீட்டுல தனித்து இருக்கக்கூடிய சனி மாரகம் நிகழ்த்த மாட்டார். ஆனாலும் கூட மாரகத்திற்கு இணையான துன்பத்தை கொடுத்து விடுவார். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க ரெண்டாம் இடத்தை பார்த்து கெடுப்பார், ஆறாம் இடத்தை பார்த்து கெடுப்பார், ஒன்பதாம் இடத்தை பார்த்து கெடுப்பார். அனைத்து விதமான துன்பத்தையும் தருவார். இறுதியாக மீன லக்னம். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அது உபய லக்னம். ரெண்டு ஏழு பதினொன்றை பார்க்கணும். செவ்வாய் புதன் சனி. ஏழாம் அதிபதி பாதகாதிபதி புதன், எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி சுக்கிரன், விரையாதிபதி சனி. இங்கே செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக வருவதனால, அவரே பெருங்கோணத்திற்கு அதிபதியாக வருவதனால செவ்வாய் கொல்ல மாட்டார். இங்கே லக்னாதிபதி ஆகிய குரு பத்தாம் வீட்டுக்கும் செவ்வாய் ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவார்கள். இங்கே தர்ம தர்மாதிபதி யோகமாக செயல்படக்கூடியவர்கள் செவ்வாயும் குருவும். அதனால செவ்வாய்க்கு கொல்லும் எண்ணம் இருக்காது. சுக்கிரனுக்கு பாத்தீங்கன்னா மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதியாக வரக்கூடிய குருவுக்கு கடுமையான பகைவர். சனி புதனோடு தொடர்பு பெறும் பொழுது கொள்வார். புதன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு கேந்திரத்துக்கு அதிபதி, பாதக தோஷம் மாரக தோஷம் இருக்கக்கூடியவர். சூரியனாலையும் இங்கே புதனை கண்ட்ரோல் செய்ய முடியாது. ஏன்னா சூரியன் இங்கே ஆறுக்கு அதிபதியாக வந்து விடுவார். ஆக சூரியன் புதன் சேரும் பொழுது இங்கே ஆறாம் அதிபதியும் பாதகாதிபதியும் இணைவு என்ற அமைப்புல வந்து விடுவார்கள். அதனால புதனும் மாரகத்திற்கு நிகரான கண்டத்தையோ மாரகத்தையோ தரக்கூடிய அமைப்புல வந்து விடுவார். சனி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு துருஸ்தானத்துக்கு அதிபதி. அங்க பாத்தீங்கன்னா ஒரு மாரக வீடு, இன்னொன்று விரைய வீடு. அதுவும் பதினொன்றாம் வீட்டோடு இவர் தொடர்பு கொள்ளும் மாரக வீடாக செயல்படுவார், மாரகாதிபதியாக செயல்படுவார். ஆக புதன் சனி சுக்கிரன் இந்த வரிசையில மாரகத்தை தரக்கூடிய அமைப்புக்கு மீன லக்னத்திற்கு வருவார்கள். இதை வைத்து தான் பாத்தீங்கன்னா எந்தெந்த கிரகத்துக்கு எந்த தசாபுத்தியில எந்த மாதிரியான பலன்களை தருவார்கள் அப்படிங்கிறத நாம எளிதாக தெரிந்து கொள்ளலாம். மாரகத்திற்கு மட்டுமல்ல, நல்லது செய்வாங்களா கெட்டது செய்வாங்களாங்கிறதையும் நாம தசாபுத்தி அமைப்புகளை வரும்பொழுது நாம எளிதாக தெரிந்து கொள்ளலாம். சரி, ராகு கேதுக்கள் எப்பொழுதெல்லாம் மாரகத்தை தருவார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மேற் சொன்ன அமைப்புல வரும்பொழுது எந்த கிரகத்தோடு ராகு கேதுக்கள் இணைகிறார்களோ அல்லது மாரக வீடு, பாதக வீடு, அஷ்டம வீட்டோடு அல்லது ஆறாம் வீட்டோடு ராகு கேதுக்கள் தொடர்பு பெறும் பொழுதோ, அல்லது இந்த மாரகாதிபதிகளுடைய இரு வீட்டுல எந்த வீட்டுல அமர்ந்திருந்தாலும், ராகு அமர்ந்திருந்தாலும் அல்லது கேது அமர்ந்திருந்தாலும் அந்த வீட்டின் பலனை அவர்கள் தான் செய்வார்கள், அந்த கிரகத்தை செய்ய விட மாட்டாங்க என்ற அமைப்புல வரும் பொழுது அங்க ராகு கேதுக்களே மாரகத்தை தரக்கூடிய நிலையில் வந்து விடுவார்கள். அவர்கள் சம்மந்த ஒரு விஷயத்துல அவங்க சம்மந்தப்பட்டுட்டாங்கன்னா அந்த விஷயத்தை அவங்க தான் செய்வாங்க. அது நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, தீய விஷயமாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு அஞ்சாம் இடத்தோட ராகுவோ கேதுவோ தொடர்பு பெற்றா ராகு கேது புத்தியில தான் குழந்தைய குழந்தை பாக்கியமே கொடுப்பாங்க. அது பெண் குழந்தையாக இருந்தாலும் கூட அவங்க தான் தருவாங்க, வேற யாரும் தரவிட மாட்டார்கள். அதே போலத்தான் மாரகமும் மாரகத்திற்கு சமமான துன்பமும். இது உங்களுக்கு உதாரண ஜாதகத்துல பார்க்கும் பொழுது நமக்கு தெரிந்து கொள்ளலாம். சரி நண்பர்களே, இதெல்லாம் பேசிக்கான விஷயம். இதுக்கு அடுத்தாப்புல உதாரண ஜாதகத்தை நம்ம அடுத்தடுத்து பதிவுல பார்ப்போம். நிச்சயம் இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அதே போல இங்க ஒரு விஷயத்த உங்களுக்கு பதிவு பண்ண மறந்துட்டேன், ஆரம்பத்துல சொல்லுவோம்னு நினைச்சேன் மறந்துட்டேன். நிறைய பேர் கமெண்ட்ல கே வந்து கேள்வி கேட்கும் பொழுது எனக்கு ஒன்றாம் இடத்துல இந்த கிரகம் இருக்குது, மூன்றாம் இடத்துல அந்த கிரகம் இருக்குது, அஞ்சாம் இடத்துல இந்த கிரகம் இருக்குது, அதெல்லாம் எனக்கு வேண்டாம். ஏன்னா ஜோசியம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் நம்முடைய வீடியோவை பார்ப்பாங்கன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இது சாதாரண ஆட்களுக்கு நம்ம என்ன சொல்றோமோ நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோங்கிறது யாருக்கும் புரியாது. அதனால நீங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரக நிலைகளெல்லாம் போட வேணாம். உங்களுடைய கேள்வியை கேட்கும் பொழுது உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த நாள், இந்த மூன்று விவரங்களை தெரிவித்து உங்களுடைய கேள்வியை கேளுங்க, நான் பதில் சொல்றேன். இந்த இந்த மாதிரி ஒரே ஒரு இந்த பத்தாம் வீட்டுல ராகு இருக்காரு, அதுக்கு என்ன சார் பலன்லாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு. அதெல்லாம் இவ்வளவு தூரத்துக்கு நீங்க ஜோசியத்தை படிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கிரக நிலைகள் ரெண்டு கிரக நிலைகளை வச்சு பலனை எடுக்கக்கூடாது. நவ கிரகத்தையும் வைத்து பன்னிரெண்டு பாவங்களையும் வைத்து தான் எந்த ஒரு விஷயத்திற்கும் பலன் எடுக்க வேண்டும் என்பது தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? ஏன்னா அதை படிக்கும்பொழுது எனக்கு டக்குன்னு டென்ஷன் ஆகுது எனக்கு. அது இப்போ ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு இதுக்கு என்ன பலன் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க, அது சரியாக வராது. சரிங்களா? சரி, மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.